வணக்கம் நண்பர்களே இந்த வீடியோவில் த்ரீ பிஹெச்கே நியூகோசை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க வீரவாண்டி பிரிவு மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா நாலரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணுங்க இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசி பேப்பூரில் இருக்குதுங்க பில்டிங் பான பொருள் இருக்குதுங்க இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வில் இருக்குதுங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை எண்பத்தி அஞ்சு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு புத்துருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க்யூ